குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
கத்தியை எடுத்த ரவுடி கும்பல், கன்னை தூக்கிய போலீஸ் டீம், வீட்டிற்குள் நடந்த ரியல் சூட், அரண்டு போன ஊர் மக்கள், ஈரோட்டில் கேட்ட பெரும் சத்தம். திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சிவசுப்பு என்கிற சுப்பிரமணி. இவருக்கு இருபத்தி ஆறு வயதாகிறது. இவர் கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக திருநெல்வேலியில் மட்டுமே சுப்பிரமணி மீது பதினெட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக தென் மாவட்டங்களில் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்ற செயல்கள் ஏராளமாக நடைபெற்று வருவதாக காவல்துறை அதிகாரிகளுக்கு தொடர் புகார்கள் சென்றுள்ளன. இதனை கட்டுப்படுத்தும் விதமாக தென் மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதுமே குற்ற செயல்களில் ஈடுபடும் ரவுடிகளை கண்காணித்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருநெல்வேலியில் உள்ள ரவுடிகளையும் போலீசார் தொடர்ந்து கண்காணித்து வந்துள்ளனர். அப்போது பல்வேறு குற்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்த குற்றவாளிகளின் பட்டியலை எடுத்து தேடுதல் வேட்டை நடத்தியுள்ளனர். இதில் ஏற்கனவே போலீசாரால் தேடப்பட்டு வந்த சுப்பிரமணி தனது கூட்டாளிகளான முத்து மணிகண்டன், இசக்கி, வசந்தகுமார் மற்றும் சத்யா ஆகிய நான்கு பேருடன் ஒவ்வொரு ஊராக தலைமறைவு வாழ்க்கை நடத்தி வந்தார். அதே சமயத்தில் சுப்பிரமணி மற்றும் அவரது கூட்டாளிகளை பிடிக்க திருநெல்வேலி சப் இன்ஸ்பெக்டர் ஆண்டோ தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை போலீசார் தொடர்ந்து சுப்பிரமணி குறித்த தகவல்களை ரகசியமாக கேட்டு வந்தனர். இந்நிலையில் தனிப்படை போலீசாருக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு போன் கால் ஒன்று வந்துள்ளது. அதில் சுப்பிரமணி மற்றும் அவரது கூட்டாளிகள் மூவரும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே உள்ள குள்ளம்பாளையத்தில் தங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. சப் இன்ஸ்பெக்டர் ஆண்டோ தலைமையில் மற்றொரு சப் இன்ஸ்பெக்டர் உட்பட ஐந்து போலீசார்கள் கொண்ட குழு குள்ளம்பாளையத்தை நோக்கி விரைந்து சென்றுள்ளனர். அங்கு சென்ற போலீசார் குறிப்பிட்ட இடத்தை நெருங்கியவுடன் உடனே ஸ்பாட்டுக்கு செல்லாமல் மறைந்து கொண்டு சுப்பிரமணி தங்கியிருந்த வீட்டையும் அங்கு யாரெல்லாம் உள்ளனர் என்ற விவரங்களையும் ரகசியமாக கண்காணித்துள்ளனர். அப்போது அந்த வீட்டின் உள்ளே சுப்பிரமணி மற்றும் அவரது கூட்டாளிகள் இருப்பதையும் அவர்கள் அவ்வப்போது வெளியே சென்று வருவதையும் கண்காணித்த போலீசார் அங்கு நான்கு பேர் மட்டுமே இருப்பதை உறுதி செய்துள்ளனர். இதனையடுத்து தனிப்படை போலீசார் திடீரென சுப்பிரமணி தங்கியிருந்த வீட்டிற்குள் அதிரடியாக நுழைந்தனர். இதனை சற்றும் எதிர்பாராத சுப்பிரமணி மற்றும் அவரது கூட்டாளிகள் வீட்டிற்குள் போலீசார் வருவதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். அப்போது போலீசார் தங்களை கைது செய்வதற்கு நெருங்கியவுடன் திடீரென ஓடிய சுப்பிரமணி வீட்டில் இருந்த அரிவாளை எடுத்து சப் இன்ஸ்பெக்டர் ஆண்டோவை வெட்டுவதற்கு முயன்றுள்ளார். ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும் என்பதை யூகித்திருந்த சப் இன்ஸ்பெக்டர் ஆண்டோ தற்காப்பிற்காக தனது துப்பாக்கியை எடுத்து சுட்டுள்ளார். இதில் அந்த குண்டு சுப்பிரமணி மீது படாமல் வீட்டின் சுவற்றில் பாய்ந்துள்ளது. இதனையடுத்து சுப்பிரமணி மற்றும் அவரது கூட்டாளிகள் நான்கு பேரும் தப்பித்தால் போதுமென வீட்டின் பின்பக்க கதவை திறந்து கொண்டு மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்றுள்ளனர்.
உடனே போலீசாரும் அவர்களை பின்தொடர்ந்து விரட்டிச் சென்றுள்ளனர். ஆனால் அதற்குள் நான்கு பேரும் நான்கு திசைகளில் வேகமாக தப்பித்து ஓடியுள்ளனர். இதற்கிடையில் குடியிருப்பு பகுதியில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதால் அங்குள்ள மக்கள் பெரும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். அவர்களை சமாதானப்படுத்திய போலீசார் உடனடியாக இது குறித்து பெருந்துறை போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஈரோடு மாவட்ட போலீஸ் சூப்பரிண்டென்ட் ஜவஹருக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து உசாரான போலீசார் மாவட்டம் முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலை மற்றும் சோதனை சாவடிகளில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். ரவுடியை பிடிக்கச் சென்ற இடத்தில் துப்பாக்கி சூடு நடந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.